Good evening friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, tnpsc கிட்டேருந்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றின ஒரு பேசிக் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நமக்கு ரீசெண்டாக நமக்கு லாஸ்ட் வீக் நடந்துச்சு Group2A mains நடந்துச்சு. அதில் வந்து கொஸ்டின் பேப்பரில் ஜென்ரல் இங்கிலீஷ் அண்ட் ஜென்ரல் தமிழுக்கு நிறைய டிஃபர் ஆகுச்சு. ஓகேங்களா? ஜென்ரல் தமிழ் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து ஓரளவுக்கு நார்மலாக இருந்துச்சு. ஜென்ரல் தமிழை பார்க்குறப்போ ஜென்ரல் இங்கிலீஷ் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஒரு 5 to 10 marks வந்து நமக்கு ஈஸியாக ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஓகேங்களா? இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு அட்வான்டேஜ் இருந்துச்சு. ஓகேங்களா? அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இங்கே என்னென்னா, ஓகே, இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர் இப்படி ஆகிடுச்சு. அதுக்கு வந்து ஜென்ரல் தமிழ் ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு நார்மலைசேஷன். ஓகேங்களா? இப்போ பேங்கிங் எக்ஸாமோ சரி, யூபிஎஸ்சி எக்ஸாமோ, எஸ்எஸ்சியோ, மோஸ்ட் ஆஃப் the எக்ஸாமுக்கு வந்து இந்த நார்மலைசேஷன் நடக்கும். ஓகேங்களா? கொஸ்டின் பேப்பர் சப்ஜெக்ட் மாறுறதாலவோ இல்லை இப்போ பேங்க் எக்ஸாம்லாம் வந்து காலையில் ஒரு செஷன் நடக்கும், மதியம் ஒரு செஷன் நடக்கும், இப்போ 4-5 நாள் ஒரு கொஸ்டின் பேப்பர் நடக்கும். அதோட டிஃபிகல்ட்டி லெவலை பொறுத்து நமக்கு நார்மலைசேஷன் சொல்லிட்டு ஒரு மார்க் போட்டு நமக்கு ஒன்று விடுவாங்க. ஓகேங்களா? ஒரு நார்மலாக இருக்க மாதிரி விடுவாங்க கட் ஆஃப். பட் இங்கே வந்து அந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்துருந்தோம். பட் அது மாதிரி பண்ணலை. ஓகேங்களா? tnpsc இது வரல அந்த மாதிரி பண்ணது கிடையாது. ஓகே, இந்த டைம் வச்சு நமக்கு புதுசாக வந்திருக்க சேர்மனும் சரி, செக்ரட்டரி சரி, ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நிறைய பண்ணியிருக்காங்க, பண்ணுறாங்க. இந்த மாதிரி இவங்க பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துருந்தோம். பட் அந்த மாதிரி எதுவும் பண்ண முடியாது. நோட்டிஃபிகேஷனில் என்ன கொடுத்துருந்தோமோ இது வரல எப்படி ஃபாலோ பண்ணமோ அதை தான் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுதான் இப்போ இஷ்யூவே. அதனால தான் இந்த வீடியோவே இப்போ நம்ம அவசரமாக மேக் பண்ணுறோம். ஓகேங்களா? இவ்வளோ நாள் ஏன் அதை பற்றி பேசாமன்னா, சரி நார்மலைசேஷன் கொண்டு வந்துருவாங்க, ஏன்னா இவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது, ஏன்னா ஒரு 10 கொஸ்டின் டிஃபர் ஆகுதுன்னா அது ஒரு பெரிய வேரியேஷன். ஓகேங்களா? ஏன் சொல்கிறேன்னா, நமக்கு மொத்தமாக வந்து ஒரு 20,000 பேர்கிட்ட நமக்கு எக்ஸாம் எழுதிருக்காங்க. ஒன் செகண்ட், 20,000 பேர் எக்ஸாம் எழுதிருக்காங்க. ஓகேங்களா? அதில் 10,000 பேர் வந்து நீங்கள் பாதி பாதி தமிழ் பாதி பாதி இங்கிலீஷ்னு வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா? அது வந்து 10,000 கூட தேவையில்ல, ஒரு 8,000 பேர் கூட இங்கிலீஷ் எழுதிருக்காங்க, மிச்சம் வந்து தமிழ் எழுதிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 8,000 பேருக்கு வந்து ஒரு 5 to 10 mark வந்து ஈஸியாக வந்து 10 மார்க் ஈஸியாக கிடைக்க போகுது. நமக்கு மொத்தம் இருக்கிற போஸ்டிங்கே வந்து ஒரு 1820 2000 கூட வச்சுக்கோங்க. 2000 போஸ்டிங் தான் இருக்குது. இப்போ நீங்கள் 5 to 10 mark இங்கே வந்து ஒரு செட் ஆஃப் இதுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்குது. இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஈஸியாக கிடைக்க போகுது. தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகேங்களா? அந்த 10 மார்க் வந்து டிஃப்ரென்ஸ் வரும். ஓகேங்களா? 10 மார்க்குன்னு தெரியல, 5 மார்க் நீங்கள் டிஃப்ரென்ஸ் வச்சாலே அது ஒரு பெரிய இம்பேக்ட் வந்து க்ரியேட் பண்ணும். நமக்கு இருக்க போகிறது அப்ராக்சிமேட்டாக பார்த்தா ஒரு 2000 போஸ்ட் வச்சுக்கோங்க. 1800 சில்லற ஒரு 2000 போஸ்ட் வச்சுக்கோங்க. 2000 போஸ்ட்டில் நீங்கள் இந்த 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 கணக்குப்படியே நீங்கள் வச்சிங்க, இந்த 5 to 10 questions டிஃப்ரென்ஷியேஷன்லேயே நீங்கள் வச்சு பண்ணிங்கன்னா இந்த 2000 போஸ்ட்னு வச்சுக்கோங்களேன். அதில் 1500 போஸ்ட் வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் தான் எடுப்பாங்க. ஓகேங்களா? வெறும் 500 போஸ்ட் தான் வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போகிற மாதிரி இருக்குது இப்போதைக்கு. இந்த சிஸ்டமை நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா. ஓகேங்களா? அதுக்காக தான் இந்த நார்மலைசேஷன் வந்தால் ஓரளவுக்கு கொஞ்சம் டிஃபர் ஆகும். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு 3 மார்க் 4 மார்க் மேலே வந்துச்சுன்னா ஓரளவுக்கு ஈஸியாக எல்லாருக்கும் ஈக்குவலாக காம்படிட்டர் போகிற மாதிரி ஆகுன்றது நம்ம எல்லாரோட எதிர்பார்த்தது. பட் அந்த மாதிரி நடக்கலை. ஓகேங்களா? பட் இது என்னன்னா அவ்வளோ சீக்கிரம் எந்த சேஞ்சஸுமே வராது, பண்ணவும் மாட்டாங்க. அவங்களுக்கு எதுக்கு எக்ஸ்ட்ரா வேலைன்ற மாதிரி தான் இருப்பாங்க. ஓகேங்களா? அதை வந்து நம்ம தான் கேட்கணும். நமக்கு என்ன ஒரு இது இருக்குது, என்ன இஷ்யூ இருக்குது, என்ன தப்பாக போயிட்டு இருக்குன்றது நம்ம தான் கேட்கணும். இதை நம்ம ஆல்ரெடி வந்து அனுபவபூர்வமாக நம்ம TNPSC ரிசர்வேஷன் இஷ்யூஸ்லேயே பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஏன்னா காலங்காலமாக 30 வருஷமாக வந்து அந்த ரிசர்வேஷன் இஷ்யூவை vertical and horizontal reservation, women's ரிசர்வேஷனை தப்பாக கொடுத்துட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? அதை நம்ம இது பண்ணோம், வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து அதுக்கான கேஸ் ஃபைல் பண்ணி மற்ற எல்லாமே ஒன்று ஒன்றா போராடி நமக்கான இது பண்ணோம். இப்போ அந்த இஷ்யூ இல்லை. ஓகேங்களா? அது போல் இப்போ இருக்க ஆஸ்பிரன்ஸும் சரி, இப்போ இருக்க நம்மளும் சரி, என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இது வந்து இந்த ஒரு எக்ஸாமோட முடிய போகிறது கிடையாது. இது இந்த ஃபஸ்ட் டைம் நடக்கிறதும் கிடையாது. ஏற்கனவே நிறைய டைம் நடந்துடுச்சு. சரி ஓகே, இப்போவாச்சும் சரி பண்ணுவாங்க, சிலபஸ்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, மாற்றிருப்பாங்க, எல்லாம் சேஞ்ச் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இப்போ எதுவும் மாற்ற கிடையாது. அதனால நம்ம இப்போ அதுக்கு இது பண்ணுறதா இருக்குது. நம்ம எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதுக்கு, நம்ம டிமாண்ட் எல்லாருக்கும் தெரியப்படுத்து நமக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிக்கிறதுக்கு நம்ம ப்ரொட்டஸ்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? அதுதான். ஒன்றும் நம்ம இது ஒன்றும் போய் சண்டை போட போகிறதோ இது பண்ண போகிறதெல்லாம் கிடையாது. என்ன தவறு நடக்குது, அதில் என்ன இஷ்யூ இருக்குது, அது என்ன நீங்கள் சரி பண்ணால் நல்லா இருக்கும்ன்றது பாயிண்டில், ஸ்டூடெண்ட்ஸ் பாயிண்டில் நம்ம வந்து அதை சொல்கிறோம். ஓகேங்களா? அதுதான். நீங்கள் அதை பாருங்கள். இதை ஓவராலாக நீங்கள் பாருங்கள். TNPSC we need just general இங்கிலீஷ்க்கும் தமிழுக்கும் ஜென்ரல் இங்கிலீஷ் ஜென்ரல் தமிழுக்கு இருக்க ப்ராப்ளம் என்னென்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இங்கே மோஸ்ட் ஆஃப் the இதுக்கு வந்து என்ன ப்ராப்ளம் பெரிய இஷ்யூ ஆகுதுன்னா, இதை வந்து நீங்கள் ஒரு ரேங்க் லிஸ்ட்டில், இந்த மெரிட் லிஸ்ட்டில் நம்ம போடுறதுக்கு இந்த லாங்குவேஜ் மார்க்கை ஆட் பண்ணுறதால தான் பெரிய இஷ்யூவே வருது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணால், ஒரு சஜஷனாக சொல்கிறோம். ஜென்ரல் இங்கிலீஷாக இருந்தாலும் சரி, ஜென்ரல் தமிழாக இருந்தாலும் சரி, இப்போ எப்படி நமக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர்னு ஒரு பேப்பர் வைக்கிறோம், அந்த மாதிரி ஒரு பேப்பர் வச்சுட்டு அந்த எலிஜிபிலிட்டி நீங்கள் அந்த பேப்பர் பாஸ் பண்ணால் உங்களோட செகண்ட் பேப்பர் ஜிஎஸ், வெறும் ஜிஎஸ் மட்டும் மெரிட் லிஸ்ட்டுக்கு அந்த பேப்பர் கரெக்ஷன் பண்ணுன்ற மாதிரி வச்சுட்டிங்கன்னா யாருக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. அவர் வந்து ஜென்ரல் இங்கிலீஷும் கிளியர் பண்ணிடுவார், இல்லை ஜென்ரல் தமிழோ தனித்தனியாக வச்சாலும் சரி. ஓகேங்களா? அதுவும் இல்லைனா அதை விட பெஸ்ட் வந்து மொத்தம் இப்போ எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு ஒரு டெஸ்ட் வச்சுட்டு ஒரு 100 மார்க் வச்சிடலாம். ஓகேங்களா? அதில் 50 கொஸ்டின் தமிழுக்கும் 50 கொஸ்டின் இங்கிலீஷ்க்கும் வச்சுட்டு இதில் ஒரு 60% ஆஃப் மார்க்ஸோ இல்லை 50% ஆஃப் மார்க்ஸோ எடுத்தீங்கன்னா உங்களோட நீங்கள் அந்த லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி பேப்பர் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க. அடுத்தது உங்களோட ஜிஎஸ் பேப்பரு எல்லாருக்குமே வந்து காம்படிஷன் ஈக்குவலாக இருக்கும். ஓகேங்களா? ஈக்குவலாக இருக்கும் சென்ஸ் வந்து தமிழில் படித்தாலும் பிரச்சனை கிடையாது, இங்கிலீஷ் மீடியம் படித்தாலும் பிரச்சனை கிடையாது. ஜிஎஸும் ஆப்டிடியூடும் எப்படினாலும் அது எந்த லாங்குவேஜ்னாலும் பிரச்சனை கிடையாது. ரெண்டு பேருக்கும் ஒரே கொஸ்டின் பேப்பர் தான் கொடுக்க போகிறீங்க. யார் வந்து நல்ல நாலேஜபிள் பர்சன் நல்லா படிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு நீங்கள் போஸ்டிங் கொடுத்துட்டா எந்த பிரச்சனையுமே கிடையாது. அந்த லாங்குவேஜ் பார்ட் வந்து எலிஜிபிலிட்டிக்கு மட்டும் வச்சுட்டு ஜிஎஸ்க்கு வந்து ரேங்க் லிஸ்ட் வச்சுட்டா எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஓகேங்களா? இதை விட்டு நீங்கள் திரும்ப வந்து ஜென்ரல் தமிழோ ஜென்ரல் இங்கிலீஷோ தனித்தனியாக நீங்கள் ஒரு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வச்சிங்கன்னா அதுவுமே ஒரு இஷ்யூ கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு.
இந்த ப்ராப்ளம் சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு இது ஒரு பெஸ்ட் சொல்யூஷனாக இருக்கும். சப்போஸ் அப்படி பண்ண முடியலன்னா 100 100 மார்க் இங்கிலீஷோ தமிழோ வச்சுட்டு அதை ஜஸ்ட் ஒரு எலிஜிபிலிட்டி பேப்பராக மட்டும் வச்சுட்டு நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இது எங்களோட ஃபஸ்ட்டு சஜஷன். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த முறை வந்து ஒர்க் அவுட் ஆகும். 100 கொஸ்டின் வச்சுட்டு 50 கொஸ்டின் GENERAL ENGLISH, 50 question GENERAL TAMIL வச்சுட்டு அது ஒரு எலிஜிபிலிட்டி பேப்பராக வச்சுட்டு அதுக்கு ஒரு மினிமம் மார்க் 50 மார்க்கோ 60 மார்க்கோ வச்சுட்டு நீங்கள் அந்த பேப்பர் கிளியர் பண்ணால் உங்களோட செகண்ட் பேப்பர் எவாலுவேஷனுக்கு எடுத்துப்போன்னு சொல்லிட்டு நீங்கள் கொண்டு போயிட்டு அந்த செகண்ட் பேப்பர் எடுக்கிற மார்க் மட்டும் வச்சு நம்ம ரேங்க் லிஸ்ட் போட்டால் பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகேங்களா? எந்த இஷ்யூமே இருக்காது. இந்த GENERAL ENGLISH, GENERAL TAMIL இதெல்லாம் வந்து ப்ராப்ளமே இருக்காது. இந்த கொஸ்டின் ஒரு கஷ்டமாக இருக்குது, அந்த கொஸ்டின் ஒரு கஷ்டம் ஈஸியாக இருக்குது, சிலபஸ் இது கம்மியாக இருக்குது, சிலபஸ் அது அதிகமாக இருக்குன்ற இஷ்யூ நம்ம தவிர்த்துடலாம். அதுதான் ஒரு ப்ராப்பரான இதுவும் கூட, ஈக்குவலான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டு ஈக்குவலாக இது ஓட வைக்கிறது. ஓகேங்களா? அதை விட்டுட்டு ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு ஒரு டைம் கஷ்டமாக கேட்குறது, ஜென்ரல் தமிழுக்கு ஒரு டைம் கஷ்டமாக கேட்குறது, ஒரு வாட்டி இதுக்கு சிலபஸை குறைக்கிறது, ஒரு வாட்டி அதுக்கு சிலபஸை குறைக்கிறது, இது மாதிரி நிறைய இஷ்யூவாக இருக்குது. அண்ட் இன்னொன்று முக்கியமாக இங்கே சொல்ல விரும்புகிறேன் என்னென்னா, இப்போ ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா நீங்கள் வந்து ஒன்றும் நினச்சிக்க தேவையில்ல, நமக்கு வந்து இந்த வாட்டி ஈஸியாக தானே கேட்டுட்டாங்க, நம்ம அமைதியாக போயிடலாம் அந்த மாதிரி நினச்சிக்காதீங்க. ஓகேங்களா? ஜென்ரல் தமிழுக்கு இந்த வாட்டி கேட்டாங்கன்னா அடுத்த முறை ஜென்ரல் இங்கிலீஷில் கஷ்டமாக கேட்டது ஜென்ரல் தமிழில் கஷ்டமாக கேட்டாங்கன்னா அப்போவுமே உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்கும், அவங்க கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த இந்த அந்த அந்த பிரச்சனையே நமக்கு தேவையில்லை. ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக GS questions 100 question 100 question, 200 question 200 question, அதில் யார் நல்லா படித்து யார் நல்லா நாலேஜபிள் பர்சன்ஸாக இருக்காங்களோ அவங்களுக்கு போஸ்டிங் போட்டோம். அந்த மாதிரி இருந்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த லாங்குவேஜ் வச்சு ஒரு பெரிய இந்த கேம் விளையாடுறதோ அந்த பிரச்சனையே தேவையில்லை. அதனால் ஜென்ரல் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஜென்ரல் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, இந்த இஷ்யூவுக்கு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் உங்களோட சப்போர்ட்டை தெரிவிங்க. ஓகேங்களா? இல்லைனா இன்றைக்கி நடந்தது நாளைக்கு உங்களுக்கு நடக்கும். ஓகேங்களா? நடக்காதுன்னு சொல்ல முடியாது. ஜென்ரல் தமிழில் விட ஜென்ரல் இங்கிலீஷில் கஷ்டமாக கேட்கணும், கொஸ்டினில் கையே வைக்க முடியாதபடிலாம் ஜென்ரல் இங்கிலீஷில் கொஸ்டின்ஸ் கேட்கலாம். அவங்க ஈஸியாக கேட்டுட்டாங்க இந்த வருஷம். ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் தப்பிச்சிட்டிங்க. ஓகேங்களா? ஜென்ரல் இங்கிலீஷை விட ஜென்ரல் தமிழில் கொஸ்டின் டஃப்பாக செட் பண்ணோன்னா ரொம்ப டஃப்பாக செட் பண்ணலாம். ஓகேங்களா? அதனால் நமக்கு நடக்காதுன்னு நினைக்காதீங்க. அடுத்த எக்ஸாம்ஸில் ஜென்ரல் இங்கிலீஷை கேட்டு போயிட்டு கஷ்டமாக கேட்டது ஜென்ரல் தமிழில் கேட்டாங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு அந்த வழி தெரியும். அதனால் நார்மலாக இதுதான் இந்த இஷ்யூ, ஜிஎஸ் வச்சு இது பண்ணுங்கள், லாங்குவேஜ் ஒரு எலிஜிபிலிட்டியாக வச்சுருங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு டிமாண்ட் வச்சா அது நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஏன்னா திரும்ப திரும்ப இதுக்கு சிலபஸ் குறைக்கிறேன், அதுக்கு ஏற்றுறேன், அதுக்கு குறைக்கிறேன், இது ஏற்றுறேன், இது ஒரு டிஃபிகல்ட்டி லெவல் கூட்டுறேன், இது பண்ணுறேன், அந்த இஷ்யூவே தேவையில்லை. எலிஜிபிலிட்டி பேப்பர் ரெண்டு பேரும் காமன். ஜென்ரல் 10 கொஸ்டின் 50 கொஸ்டின் இங்கிலீஷ், 50 கொஸ்டின் தமிழ் வச்சு முடிச்சுட்டு ஜிஎஸ் 100 கொஸ்டினோ 200 கொஸ்டின்ஸோ வச்சு ரெண்டு பேரும் பொதுவாக எழுதுங்க. யார் அதிகமாக மார்க், யார் அதிகமான நாலேஜ் இருக்கோ அவங்களுக்கு போஸ்டிங் கொடுத்தா ஒரு பர்ஃபெக்டான இதுவாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு ரியல் காம்படிஷனாக இருக்கும். ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து ஈக்குவலாக எல்லாத்துக்கும் நடத்துகிற மாதிரி இருக்கும். இதுதான் என்னோட பர்சனல் சஜஷனும் சரி, இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து இது செட் ஆகும்னு தோணுது. ஓகேங்களா? இது நீங்கள் எக்ஸ்பர்ட் கமிட்டி வச்சோ இது இது பண்ணியோ எப்படி இந்த மினிமைஸ் பண்ணலான்றதை நீங்கள் பண்ணால் அது உங்களோட இது. ஓகேங்களா? அது ஒரு ரெக்வஸ்ட்டாக நம்ம வைக்கிறோம். ஓகேங்களா? அதை தான் நம்ம சொல்லியிருக்கோம்.
லாங்குவேஜ் மார்க்கை வந்து ரேங்க் லிஸ்ட்டு கன்சிடர் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். No need to consider language mark for rank list. வந்து ஜிஎஸ் மார்க்கு, ஜெனரல் ஸ்டடீஸ் மார்க் மட்டும் வச்சுக்கோங்க. லாங்குவேஜ் பேப்பரை ஜஸ்ட் ஒரு எலிஜிபிலிட்டியாக வச்சிடலாம். அந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு ரெக்வஸ்ட்டு. அப்படி வச்சுட்டா இந்த ப்ராப்ளமும் சார்ட் அவுட் பண்ணிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லாமல். ஓகேங்களா? அப்படி இல்லை இந்த எக்ஸாமுக்கு இப்போ பண்ணியிருக்கீங்களா, இதுக்கு வந்து இந்த மாதிரி வச்சுட்டீங்க, ரெண்டு சேமாக வச்சுட்டிங்கன்னா சப்போஸ் டிஃபரன்ஸ் இருந்துச்சு, ஒரு கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக இருந்துட்டு ஒரு கொஸ்டின் பேப்பர் கஷ்டமாக இருக்குது, அந்த மாதிரினா நார்மலைசேஷன் வைக்கணும். ஓகேங்களா? யூபிஎஸ்சிலையும் சரி, எஸ்எஸ்சிலையும் சரி, பேங்கிங்லேயும் சரி, எந்த எக்ஸாம் எடுத்து பார்த்தாலும் சரி, மோஸ்ட் ஆஃப் the எக்ஸாமில் வந்து நார்மலைசேஷனாக இருக்கும். இப்போ அவங்கள ஒரு ஒரு வேரியஸ், இப்போ பேங்க் எக்ஸாம்னா ஒரு 3 நாள் 4 நாள் நடக்கும். இல்லை காலையில் எக்ஸாம், ஒரு மதியம் ஒரு எக்ஸாம், அது வேறு கொஸ்டின் பேப்பர் நடக்கும். ஓகேங்களா? அப்போது அது எல்லாத்தையும் நார்மலைஸ் பண்ணுற மாதிரி ஒரு கொஸ்டின் ஈக்குவலாக ஈஸியாக இருக்கும், ஒரு கொஸ்டின் கஷ்டமாக இருக்குது, அந்த மாதிரி தான் அதை நார்மலைஸ் பண்ணி ஒரு கட் ஆஃப் மாதிரி விடுவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி விட்டோம். ஓகேங்களா? இந்த எக்ஸாம், இந்த 2 எக்ஸாமுக்கு இந்த மாதிரி பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். ஓகேங்களா? அதுவும் ஒரு ரெக்வஸ்ட்டும் வச்சுருக்கோம். இன்னொன்று முக்கியமாக ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இப்போ சொல்ல வேண்டியது என்னென்னா, இப்போ வந்து சிலபஸ் அப்டேஷன் ஒர்க் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு அந்த ட்விட்டரில் நமக்கு அப்டேட் கொடுப்பாங்கல்ல, அதில் சொல்லியிருந்தார் சார், சொல்லியிருந்தார். அதில் நீங்கள் நல்லா பாருங்கள். ஓகேங்களா? இப்போ என்னென்னா, இப்போ நமக்கு சிலபஸ் அப்டேஷனும் அந்த இந்த ஒர்க்கில் TNPSCல வந்து அவங்க ஒர்க் போயிட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம வாய்ஸ் அவுட் பண்ணால் தான் அது வந்து பெருசாக ரீச் ஆகும். இப்போ அடுத்து வரப்போகிற எக்ஸாம், அடுத்து வரப்போகிற குரூப் 2 எக்ஸாமுக்காச்சும் இந்த மாதிரி பண்ண வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? லாங்குவேஜ் பேப்பரை வந்து ஒரு ஜஸ்ட் எலிஜிபிலிட்டியாக வச்சுட்டு ஜிஎஸ் மட்டும் இது மட்டும் இது மாதிரி வைக்கலாம். ஓகேங்களா? மெரிட் லிஸ்ட்டுக்கோ ரேங்க் லிஸ்ட்டுக்கோ எடுக்கிறதுக்கு கன்சிடர் பண்ணுறதுக்கு இப்போ பண்ணால் தான் உண்டு. நம்ம இப்போ நம்ம விட்டுட்டு அவங்களா சேஞ்ச் பண்ணுவாங்கன்ற மாதிரிலாம் பண்ணால் சேஞ்ச் பண்ணவே மாட்டாங்க. ஓகேங்களா? நீங்கள் ரிசர்வேஷன் இஷ்யூலேயே பார்க்கலாம், 30 வருஷமாக அந்த தப்பு தப்பாகவே தான் இருந்துச்சு. நம்ம போய் கேட்டு ஃபர்தராக அதை கொண்டு போய் அதை லீகலாக கோர்ட்டுக்கு போன அப்புறம் தான் அதுக்கான ஒர்க் நடந்துச்சு. ஓகேங்களா? அது போல தான் இதுக்கும் நம்ம கேட்டால் தான் வேலை நடக்கும். இல்லைனா அவங்களுக்கு எதுக்கு எக்ஸ்ட்ரா ஒர்க்குன்னு சொல்லிட்டு இருக்கிற ஆர்ச்சமாகவே தான் அரைச்சிட்டு அப்படியே ஓட்டிகிட்டே இருப்பாங்க. ஒரு வாட்டி இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் போகிறதும், ஒரு வாட்டி தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் போகிறதுன்றது ஒரு இஷ்யூ எப்போவுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக இதுக்கு எல்லாருமே உங்களோட சப்போர்ட் தெரிவிங்க. ஓகேங்களா? நீங்கள் உங்களை ஒன்றும் பெருசாக போய் ரோட்டில் போய் ப்ரொட்டஸ்ட் பண்ண சொல்லியோ என்ன பண்ண சொல்லியோ அந்த எந்த எந்த போராட்டம் பண்ணுங்கள், பேனர் தூக்கிட்டு போங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. ஜஸ்ட் நம்ம மெயில் போடுறதோ இல்லை ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணுறதோ, அப்படியும் இல்லை ஃபர்தராக ஏதாவது கேஸ் ஃபைல் பண்ண போகிறோன்னா அதுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்பலாம் அதிகமாக இல்லை. நம்ம TNPSC படிக்கிறவங்க லாஸ்ட்டாக வந்து நம்ம ரிசர்வேஷன் கேஸுக்கு இது போட்டிருந்தோம்ல கேஸுக்கு, அதுக்கு வந்து என்ன நம்ம ஃபஸ்ட்டு நம்ம கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்கு ஆளுக்கு ₹1 அனுப்ப சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? அந்த மாதிரி ₹1 அனுப்புனதே நமக்கு எவ்வளோ வந்துருந்துச்சுன்னா 1 lakh something வந்துருந்துச்சு. அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸும் நமக்கு அனுப்பியிருந்தாங்க. அந்த வச்சு தான் அந்த கேஸை நம்ம ஃபைல் பண்ணி ஃபர்தராக கொண்டு போகணும். ஓகேங்களா? அது மாதிரி பெரிய பெரிய இன்ஸ்டியூஷனுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? நம்ம விதைகள்லேருந்து 5000 போட்டிருந்தோம். அது மாதிரி அவங்களவங்களால முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் அவங்கவுங்களால கொடுத்துருந்தாங்க. மோஸ்ட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ₹1, ₹2, ₹5 அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. சப்போஸ் லீகலாக போனால் கூட நமக்கு இது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. இதுதான் உங்ககிட்ட சப்போர்ட்டாக கேட்குறோம். நீங்கள் இங்கே போராட்டம் பண்ணணும், இங்கே வாங்க ரோட்டில் போய் மறியல் பண்ண போகிறோம், அந்த மாதிரிலாம் நம்ம எதுவும் பண்ண போகிறது கிடையாது. ஓகேங்களா?
ஃபஸ்ட்டு என்னென்னா, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு இஷ்யூ இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு வெளில தெரிய வைக்கணும்னா நம்ம ஃபஸ்ட்டு எல்லாம் வந்து யுனைட் ஆகணும். ஓகேங்களா? எல்லாரும் ஒரு இடத்துல வந்து ஒரு பிளாட்ஃபார்மில் நம்ம எல்லாரையும் சேரணும். ஓகேங்களா? இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அந்த போன வாட்டி ரிசர்வேஷன் இஷ்யூலாம் நம்ம அதை கரெக்டாக பண்ணியிருந்தோம். நம்ம குரூப்பில் ஒரு மோர் தென் ஒரு 25,000 மெம்பர்ஸ் கிட்ட ஒன்றா சேர்ந்ததால் தான் அதுக்கு ஒரு சக்ஸஸ் கிடச்சிது. அப்போ இதுக்கும் நமக்கு ஒரு இது கிடைக்கணும், ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும், இந்த தப்பை நம்ம சரி பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நம்ம தனித்தனியாக கத்திட்டு இருந்தால் ஒன்றும் ஆகாது. இப்போ நான் யூடியூப்பில் பார்த்தேன். ஓகேங்களா? ஒரு 4-5 பேர் வந்து சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி இஷ்யூஸ் போயிட்டுருக்கு என்னன்னு சொல்லிட்டு. பட் அவங்க எல்லாம் யாரையும் யுனைட் பண்ணுறதுக்கான எந்த ஸ்டெப்ஸும் எடுக்கல. ஓகே, அது ஜஸ்ட் அவங்க ப்ரமோஷனுக்காகவோ அதுக்காக கூட யூஸ் பண்ணலாம். அது நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவை இங்கே வந்து ஒரு எப்படி ரிசர்வேஷன் இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சதோ அந்த மாதிரி இதுக்கும் ஒரு சொல்யூஷன் வாங்கணும். இந்த எக்ஸாமில் பாதிக்கப்பட்டவங்க சரி அவங்களுக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கலனாலும் அதுக்கப்புறம் வரவங்களாச்சும் நல்லா இருப்பாங்க. எப்படி நமக்கு இதுக்கு முன்னாடி இருந்த செட் வந்து அந்த ரிசர்வேஷன் இஷ்யூக்காக அவ்வளோ போராட்டம் பண்ணி, அவ்வளோ இது பண்ணி, அவ்வளோ ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணி, கேஸ் ஃபைல் பண்ணி, அவ்வளோ தூரம் அலைஞ்சு எல்லாம் பண்ண இப்போ வரவங்க எல்லாருமே நல்லா ஜாலியாக அந்த ரிசர்வேஷனை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் லைஃப் லாங் எந்த பிரச்சனையும் அதில் இருக்க போகிறது கிடையாது. அந்த மாதிரி இப்போ இதுக்கு நம்ம ப்ராப்ளம் கொஞ்சம் மெனக்கெட்டு கொஞ்சம் சால்வ் பண்ணி விட்டுட்டோம்னா இப்போ உங்களுக்கே இந்த நார்மலைசேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு இந்த குரூப் டிஏக்கு. அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு அடுத்த அட்டம்ப்ட்டுக்கோ இல்லை இதுக்கப்புறம் வரப்போகிற ஜென்ரேஷன் உங்கள் தங்கச்சி தான் தம்பி யாரோ வராங்கன்னா அவங்களுக்கு ப்ராப்பராக நடக்கும். ஈக்குவலான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து ஈக்குவலான ப்ராப்பராக எக்ஸாம் வைப்பாங்க. ஓகேங்களா? ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வச்சுட்டு ஒரு கண்ணில் வெண்ணெய் வைக்கிற கதையாக தான் இருக்குது இப்போதைக்கு போயிட்டு இருக்கிறது. ஓகேங்களா? அதனால் அதை சரி பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல டைம். ஏன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, tnpsc வந்து இது போட்டிருக்காங்க, சிலபஸ் அப்டேஷன் ஒர்க் அந்த இதெல்லாம் போயிட்டுருக்கு, சஜஷன்லாம் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த டைமில் நம்ம பண்ணால் இதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவாங்க. அண்ட் அதுக்கு முக்கியமான வே வந்து நம்ம தனித்தனியாக பேசிகிட்டு இருந்தால் அதுக்கு ஒரு வாய்ஸே கிடையாது, ஒரு வாய்ஸ் போய் ரீச்சே ஆகாது. அதனால் ஃபஸ்ட்டு எல்லாம் ஒன்றா சேருங்க. ஓகேங்களா? அதுக்காகவே ஒரு டெலிகிராம் குரூப் நம்ம டெடிக்கேட்டட் அதுக்காக மட்டும் இது பண்ணியிருக்கோம். அதில் எந்த ப்ரமோஷன் ஒர்க்கோ மற்ற எதுவுமே அதில் நீங்கள் யாரும் ஷேர் பண்ணாதீங்க. அண்ட் இன்னொன்று, அங்கே அந்த குரூப்பில் வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் ஜென்ரல் தமிழ்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இஷ்யூலாம் அதில் வரக்கூடாது. ஓகேங்களா? வந்தீங்கன்னா அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா அந்த குரூப்பு கலைச்சிட்டு நாங்கள் போய் அடுத்த வேலையை பார்க்க போயிடும். ஓகேங்களா? அதோட நம்ம பண்ணுறோன்னா அதில் ஒரு இது இருக்கணும். ஓகேங்களா? எந்த அப்ஜெக்டிவாக ஆரம்பிச்சோமோ அது இருக்கணும். அங்கே போயிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடாது. ஓகேங்களா? தமிழ் தான் கஷ்டம், இங்கிலீஷ் தான் கஷ்டம், அது இதுன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த டெலிகிராம் குரூப்போட லிங்க் வைக்கிறேன், அதை எடுத்துக்கோங்க. We need reforms in TNPSCன்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். அதில் இந்த லோகோ நம்ம சேஞ்ச் பண்ணுறது வச்சிரும், we need ஜஸ்டின்னு சொல்லிட்டு அதில் போட்டிருக்கேன். இதில் சொன்ன எல்லா டீட்டெயில்ஸும் அதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? அந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஃபஸ்ட்டு ஆட் ஆகிக்கோங்க. அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுன்றது நம்ம தெளிவாக ஒன்று ஒன்றா அதில் சொல்லலாம். ஓகேங்களா? என்ன அண்டு இதில் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் உங்களுக்கு கொரிஸ் இருந்துச்சு, மற்ற ஏதாவது இதில் எப்படி சேஞ்ச் பண்ணலான்ற உங்களை சஜஷன்ஸும் நீங்கள் அந்த குரூப்லேயே சொல்லுங்கள். எல்லாத்தையும் கன்சாலிடேட் பண்ணி நம்ம நெக்ஸ்ட் வீக் போல் நம்ம அதை ஃபர்தராக எப்படி கொண்டு போகலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்னா, நம்ம எல்லோரும் ஒன்றா சேரணும். இதுதான் ஃபஸ்ட்டு இஷ்யூ. அதுக்காக தான் இந்த வீடியோ. அதனால் டெலிகிராம் குரூப் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கோம், அதில் ஜாயின் ஆகுங்க. மாசாக ப்ரொட்டஸ்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? மாஸ் அப்போசிஷன், தனித்தனியாக பேசாமல் ஒரே ஒருமித்த குரலாக நான் பல பேர் சொல்கிறோம். ஓகேங்களா? அதுதான் நம்மளோட அப்ரோச்.
அதில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா TNPSC கிரீவன்ஸ் செல், ஓகேங்களா? அதுக்கு சரி மெயில் போடுறதோ அந்த மற்ற இதெல்லாம் நம்ம பண்ண போகிறோம். ஃபஸ்ட் இனிஷியல் ஸ்டேஜில் எப்படி ரிசர்வேஷன் இதுக்கு பண்ணமோ அது மாதிரி தான் பண்ண போகிறோம். இப்போ இவங்களே சரி பண்ணிட்டாங்கன்னா நமக்கு இங்கேயே நமக்கு ப்ராப்ளம் ஓவர். சப்போஸ் இவங்க இந்த கிரீவன்ஸ் செல்லையோ அந்த இதுக்கோ ஒழுங்காக ரிட்டர்ன் பண்ணலை, ஏன்னா நம்ம இவ்வளோ நாள் பண்ணோம், அதுக்கான இதுதான் வந்து இன்றைக்கி ப்ரூஃப் இந்த இதில் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி எந்த சேஞ்சஸும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ நம்ம திரும்ப ஒரு ட்ரை பண்ணுவோம் கிரீவன்ஸ் செல்லுக்கு சொல்லி. அப்படியே சப்போஸ் அது ஆகலைன்னா நம்ம சிஎம் செல்லுக்கு மெயில் போடுறோம், ஓகேங்களா? அடுத்த கட்டத்துக்கு இது. அப்படியும் இது பண்ணலன்னா ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணி எல்லாருக்கும் அதை ரீச் அவுட் பண்ண வைக்கிறோம். அதுக்கப்புறமும் அது சரியாகலைன்னா நம்ம ஆஸ் யூஷுவல் லாஸ்ட் டைம் நம்ம எப்படி போயிட்டு நளினி சிதம்பரம் மேடம் பார்த்து இது பண்ணோம் லாஸ்ட் டைம் அந்த கேஸ்க்காக, ரிசர்வேஷன் கேஸ்க்காக. அந்த மாதிரி இந்த முறை அவங்க அவைலபிளாக இருந்தாங்கன்னா அவங்கள வச்சே கூட பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்க வந்து இந்த நிறைய TNPSC கேஸ்க்கு அவங்க ஆல்ரெடி அவங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஓகேங்களா? அவங்கள போய் அப்ரோச் பண்ணலாம். ஸோ அப்படி இல்லைன்னா வேறு யாராவது ஒரு லீகல் ஒப்பீனியன் வாங்கிட்டு அவங்கள மூலயமா நம்ம லீகலாக கேஸ் ஃபைல் பண்ணி இது பண்ணலாம், ஓகேங்களா? ஏன்னா இந்த லீகலாக நம்ம போய் பண்ணோன்னா கொஞ்சம் டைம் ஆகும், ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கிட்ட ஆகும், ஓகேங்களா? சப்போஸ் நம்ம ரொம்ப ப்ரெஷர் பண்ணி இது பண்ணோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதுதான் நம்ம பண்ண போகிறோம், ஓகேங்களா? இதுக்கு தான் உங்களோட சப்போர்ட் கேட்குறோம். தனியாக தனியாக நம்ம பேசிகிட்டு இருக்கிறதால எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம எல்லாமே பண்ண இது பண்ண ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணாலும் சரி நமக்கு ஒரு மாதமான ஒரு வால்யூம் இருக்கணும், ஓகேங்களா? ஸ்டூடெண்ட்ஸ் ஒன்றா சேர்ந்தால் தான் அது கொஞ்சம் ரீச் ஆகும். சப்போஸ் நம்ம கேஸ் ஃபைல் பண்ண போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு நம்ம கண்டிப்பாக லேக்ஸ் கணக்கில் செலவாகும், ஓகேங்களா? மினிமம் ஒரு 3 லட்சம் to 4 லட்சம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒருத்தரோ இல்லை என்ன மாதிரி ஒரு 10 பேரோ ஒரு 50 பேரோ சேர்ந்து பண்ணோம்னா அது கொஞ்சம் கஷ்டம், ஓகேங்களா? ஏன்னா ஒரு ஆயிரக்கணக்கில் போட வேண்டியது இருக்கும். இப்போ பட் TNPSCல ப்ரிப்பரேஷன் நீங்கள் பாருங்கள், சீரியஸாக இப்போ ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தாலே நமக்கு ஒரு 5 லட்சம் அப்ளிகேஷன்ஸ் கிட்ட வருது, ஓகேங்களா? இப்போ சப்போஸ் நம்ம ஒரு 1 லட்சம் பேர் நம்ம இதில் இந்த குரூப்பில் ஒன்றா ஜாயின் ஆகி, ஓகேங்களா? 1 லட்சம் பேர் ஜாயின் ஆகி ஆளுக்கு ஒரு 2 2 ரூபா போட்டாலே நமக்கு போதும், ஓகேங்களா? ஒரு 2 லட்சம்ன்றது ஈஸியாக வந்துடும். நம்ம கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்கோ அவங்களுக்கு இது பண்ணுறதுக்கோ போயிட்டு வர டிரான்ஸ்போர்ட் பசங்க ஸ்டூடெண்ட்ஸ் போயிட்டு வராங்கன்னா அவங்களுக்குமே நம்ம அதை பார்க்கணும். ஏன்னா அவங்க கை காசு போட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதில்ன்றது ஒரு பெரிய இஷ்யூ இருக்காது. ஒரு ஜஸ்ட் ஒரு 1 ரூபாயோ 2 ரூபாயோ தான் நமக்கு அதில் செலவாக போகுது. அதை வச்சு நம்ம ஈஸியாக நமக்கு என்ன ப்ராப்ளம்ன்றதை சால்வ் பண்ணிக்கலாம். இது வந்து லாஸ்ட் ஆப்ஷனாக தான் இதை நம்ம வைக்க போகிறோம், நம்ம கேஸ் ஃபைல் பண்ணி மற்ற எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம இவ்வளோ ஸ்டெப்ஸ் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு சப்போஸ் நமக்கு இதுக்குமே ஒர்க் அவுட் ஆகலைன்னா தான் அந்த ஃபைல் பண்ண போகிறோம். இது தனித்தனியாக இருந்தால் உங்களுக்கு கடைசி வரையிலும் இதுவே இருக்காது. ஒன்றா சேருங்க, அப்போ தான் ஒரு இது வரும், ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். லாஸ்ட் டைமில் ரிசர்வேஷன் கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு எல்லோரும் ஒன்றா ஜாயின் ஆகி உங்களோட சப்போர்ட்லாம் நம்ம கொடுத்துட்டு இருந்தீங்களோ அந்த மாதிரி இதுக்கும் பண்ணணும், ஓகேங்களா? பண்ணால் நமக்கு அதுக்கான ஒரு சொல்யூஷன் நம்ம கொண்டு வரலாம். அதுக்காக க்ரியேட் பண்ண குரூப் தான் இது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், இதோட டீட்டெயில்ஸ் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் அடுத்தடுத்த அப்டேட் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த குரூப்பில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம், ஓகேங்களா?
இதுதான் நான் முக்கியமாக சொல்லணும்னு நினச்சேன். இது இப்படி விட்டோம்னா திரும்ப திரும்ப இதே தான் கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த டைம் இது ஜென்ரல் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸு, அடுத்த டைம் ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு அப்படி நடக்காதுன்ற சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் ஜென்ரல் இங்கிலீஷோ ஜென்ரல் தமிழோ யாராக இருந்தாலும் சரி ஈக்குவலான இதில் போனால் தான் நல்லது. ஓகேங்களா? ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அதில் ஒரு ரேஸ் வச்சு இது பண்ணுறது தான் ஒரு கரெக்டாக இருக்கும். ஒரு சைடு ஃபேவர் பண்ணி இன்னொரு சைடுக்கு வந்து இது பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால் இது கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. ஓகேங்களா? இது எக்ஸாம் முடிஞ்சதுலேருந்தே மனசு உறுத்திட்டு இருந்துச்சு. சரி ஓகே, நார்மலைசேஷனில் சரியாயிடும்ன்றதுக்காக நம்மளும் அமைதியாக இருந்தோம். பட் ஆனால் அந்த மாதிரி எதுவும் இல்லை. இன்றைக்கி இந்த அவங்களோட ரிப்ளையை பார்த்த அப்புறம் நமக்கு அடுத்ததாக ஃபர்தராக என்ன பண்ணுறதுன்றதை யோசிச்சப்போ நமக்கு இருக்கிறது சொல்யூஷன் இதுதான், நம்ம கையில் இருக்க சொல்யூஷன். அதனால் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக நீங்கள் கொடுங்க. ஓகேங்களா? இதுதான் ஒரு ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறோம். நம்ம அதுக்கப்புறம் ஃபர்தராக ஒன்று ஒன்றா என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். சப்போஸ் எதுவுமே சரி வரலாம், லாஸ்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணி ஃபர்தராக நம்ம கொண்டு போகலாம். சரிங்களா? இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் டெலிகிராம் குரூப் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அதை இது பண்ணிக்கோங்க, ஜாயின் ஆகிக்கோங்க. உங்களோட சஜஷன்ஸும் சொல்லுங்கள். நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணலாம், ஃபர்தராக என்ன கொண்டு போகலாம் என்னன்றதும் சொல்லிட்டு. ஓகேங்களா? சரி okay friends, thank you, keep preparing, all the best. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you.